இளைஞர்கள் தவறான பாதைக்கு சென்று அவர்களது வாழ்க்கையை தொலைத்து வராமல் இருக்க விளையாட்டில் பங்கெடுக்க இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாபெரும் ஒரு நாள் ஐவர் கால்பந்து போட்டி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் மாநில செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் உள்ள சாம்பியன் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கோவை மாநகர மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையம் ஒன்றியம் நடத்திய கப் முக்கியம் பிகிலு என்ற தலைப்பில் மாபெரும் ஒரு நாள் ஐவர் கால்பந்து போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியானது பெரியநாயக்கம்பாளையம் செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் என் சதீஷ்குமார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் சிறப்பு அழைப்பாளராக கோவை மாநகர மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் மற்றும் சிறப்பு விருந்தினராக கீக்கானி பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் ஜேம்ஸ் கென்னடி கலந்து கொண்டனர். மேலும் இப்போட்டியில் 26 டீம் விளையாடினார்கள். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ஊக்கத்தொகை ரூபாய் 15,000 மற்றும் 10 அடி கோப்பை மெடல்கள் வழங்கப்பட்டது. அதேபோல் இரண்டாம் பரிசு ரூபாய் 7,000 மற்றும் கோப்பைகள் மெடல்கள். மேலும் மூன்றாம் பரிசு மற்றும் நான்காம் பரிசு 2,500 மற்றும் மெடல்கள் கோப்பைகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட கழக இணை செயலாளர் மைக்கேல் குணசிங், மாவட்ட கழக பொருளாளர் சத்தியமூர்த்தி, பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய செயலாளர் ரஞ்சித் குமார், ஒன்றிய இணை செயலாளர் தமிழ், ஒன்றிய பொருளாளர் சம்பத்குமார், ஒன்றிய துணை செயலாளர் மருது மற்றும் பேரூராட்சி கழக செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், உறுப்பினர்கள், கால்பந்து வீரர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து வழக்கறிஞர் என் சதீஷ்குமார். நம்ம தளபதி அண்ணனுக்கு ஆணைக்கு இணங்க நமது மாவட்ட மாநில செயலாளர் ஆனந்த் அண்ணன் அவர்கள் உத்தரவின்படியும், கோவை மாநகர் செயலாளர் சம்பத்தன் அவர்களின் ஆசையின்படியும் மற்றும் மைக்கேல் அண்ணன், சத்தியமூர்த்தி அண்ணன் அவர்கள் உதவியுடன் பெருநாயக்கம்பாளையம் செயற்குழு உறுப்பினர் ஆகிய நான் வந்து தமிழக வெற்றிகழகம் சார்பாக கப்பு முக்கியம் பிகிலு என்ற ஒரு டாபிக்கில் வந்து அனைத்து ஃபுட்பால் வீரர்களும் கலந்து கொண்ட இன்னைக்கு 26 டீம் கொண்ட வீரர்கள் கலந்து கொண்டு இருக்கின்றனர். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 ஃபீட் கொண்ட கப்பும் 15,000 கேஷ் ப்ரைஸும் கொடுக்க இருக்கிறோம். ரெண்டாவது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட் கப்பும் 7,000 கேஷ் ப்ரைஸும் கொடுக்க இருக்கிறோம். Third place and fourth place பார்த்தீங்கன்னா 3 ஃபீட் கப்பும் ப்ளஸ் 2.5 கேஷ் கொடுக்க இருக்கிறோம். ஆகிய இந்த ஈவெண்ட் வந்து தமிழக வெற்றிகழகம் சார்பாக எதுக்காக நாம் நடக்க இருக்கிறோம் அப்படின்னா, வருகின்ற ஃபுட்பால் வேர்ல்ட் கப்பில் வந்து நம்ம இந்தியன் டீம், இந்தியன் கண்ட்ரி சார்பாக நம்மளோட கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய வீரர்கள் கலந்துக்கணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாங்கள் வேண்டிக் கொண்டு அனைத்து வீரர்களும் நமது சிறப்பாக விளையாடி இந்தியன் கண்ட்ரிக்கும் நமது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் சிறப்பிக்க நம்ம தமிழக வெற்றி சார்பாக இன்னைக்கு ஒரு நாள் ஐவர் கால்பந்து போட்டி நடக்க இருக்கிறது. அதில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் நமது கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியை சிறப்பிக்க நமது வருங்கால முதல்வர் அண்ணன் விஜய் அண்ணன் அவர்களும் இந்த சரவணம்பட்டியில் நிகழ்ச்சியில் கலந்து இருக்கிறது. நமது கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பிக்க நமது கட்சியின் சார்பாக மிகப்பெரிய ஒரு 2026இல் ஒரு மாற்றமும் ஒரு மிகப்பெரிய தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு விடிவு காலம் வர இருக்கிறது என்றது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, இப்போ மற்ற கட்சிக்கும் நம்ம கட்சிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வரைக்கும் ஏடிஎம்கே, டிஎம்கே, அப்புறம் இந்த கட்சி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆண்டு காலமா இருந்து வந்து மக்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கு. பட் தமிழக வெற்றி கழகங்கிறது நாங்கள் ஆரம்பிச்சு ரெண்டாவது வருஷத்துல வந்தால் கூட இன்னைக்கு நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய்க்கு மேல மெம்பர்ஸ் அத்தனை பேர் இருக்கோம். நேற்று நம்ம அண்ணன் தளபதி அண்ணன் வந்து ஏர்போர்ட்ல வரும்போது நம்ம மக்களோட நிலைப்பாடும் மக்களோட நம்பிக்கை எப்படி இருக்குன்னு மக்கள் எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அதனால் 2026 கண்டிப்பா வெல்வது நிச்சயம். தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா வந்து ஜெயிக்கும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே மனதார வாழ்த்தையும் வெற்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க தமிழக வெற்றி கழகம் எங்க போனாலும் டிவிகே இன்னைக்கு டோர்னமெண்ட் நடத்தும் போது எல்லாருமே எல்லா ஈவெண்ட்டுமே கிரிக்கெட்டு அந்த மாதிரி தான் நடத்துவாங்க. பட் நம்ம அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் டோர்னமெண்ட் ஏன் நடத்தினா இதுவரைக்கும் கட்சியில் எங்கேயுமே பெரிய லெவலில் வச்சது இல்லை. பட் நம்ம டிவிகே சார்பாக இப்போ நம்ம ஃபைவ் ஸ்டார் ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடத்துது நம்ம தான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் டைம் நடத்துகிறோம். அதில் மக்களோட நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இது வரைக்கும் பூத் கமிட்டியில் ஆல்மோஸ்ட் இருக்கிற கட்சியில் எங்கேயுமே இல்லாதது இன்னைக்கு டிவிகேல பூத் கமிட்டியில் அத்தனை பேர் இருக்காங்க. அதில் பார்க்கும்போதே நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இது வரைக்கும் எத்தனை மெம்பர் சேர்ந்திருக்காங்க, மக்களோட நிலைப்பாடு வந்து கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஜெயிக்கிறதுக்கு வெற்றிகரமாக உதவியோடு இருப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் சார். கண்டிப்பா இருப்பாங்க. நம்ம வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி பூத் கமிட்டி மாநாடு முடிஞ்சுங்க சார். இதுக்கப்புறம் நம்ம எல்லா பக்கம் வந்து உறுப்பினர் சேர்க்கையை வந்து இன்னும் பலப்படுத்துறதுக்காக ஆங்காங்கே வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி அதில் எல்லாத்தையுமே உள்ள இணைச்சு மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தளபதி என்ன சொல்ற மாதிரி அவங்களுக்கு நேரடியாக நின்று அந்த பிரச்சனை முடிச்சு கொடுக்க நிறைய நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு அதை வெற்றிகரமாக செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி 2026லயும் நாங்கள் வெற்றி பெற்று தமிழக மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் சிறப்பான முறையில் செஞ்சு கொடுப்போம் சார். சரி, அதே மாதிரி நம்மளோட இன்னைக்கு ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா 10 அடி கப்பும் 15,000 கேஷ் ப்ரைஸும் கொடுக்குறோங்க சார். செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட் கப்பும் 7,000 கேஷ் ப்ரைஸும் கொடுக்குறோங்க சார். அதே மாதிரி நம்ம ஈவெண்ட்ல இன்னும் சிறப்பிக்கு என்ன பண்ணியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா நம்மளோட டிவிகே தமிழக வெற்றி கழகத்தோட ஃபிளாகே பார்த்தீங்கன்னா 16க்கு 11 வந்து நம்மளோட இதில் வச்சிருக்கோம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஃபிளாக்ல இருக்கும்போது நம்மளோட மக்களோட எண்ணிக்கை வந்து கம்மியா இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கக்கூடாது. 16 11 போது நேற்று ஏர்போர்ட்ல தளபதி என்ன வரும்போது எந்த அளவுக்கு ஒரு மக்கள் கூட்டம் வந்து அவர் மேல இருக்கிற ஒரு ஆசையும் அவர் மேல இருக்கிற நம்பிக்கை எந்த அளவுக்கு இருந்ததோ, அதே மாதிரி நம்ம இன்னைக்கு ஈவெண்ட்ல வர எல்லா பிளேயர்ஸுக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட அந்த கொடி வந்து 16 பவுன் சிறப்பிக்கிற மாதிரி வச்சிருக்கோங்க சார். ரெண்டாவது நம்ம அடுத்து என்ன சொல்றோம்னா, அண்ணன் நேற்று தளபதி என்ன சொல்ற மாதிரி களமும் நமதே இனி வரும் காலமும் நமதேன்னு சொல்ற மாதிரி இனி வரும் காலங்கள் வந்து இது வரைக்கும் தமிழகம் எப்படி இருந்துச்சோ அதுக்கு மாற்று கருத்தா இருக்கிற மாதிரி டோட்டலா வித்தவுட் எங்கேயுமே லஞ்ச ஒழிப்பு இல்லாம, எங்கேயும் வந்து சுகாதாரம் பாதிக்காம, எல்லா பக்கம் பெண்களுக்கு பாதுகாப்போடு இருக்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் வந்து சிறப்பிக்கு இருக்கும்னு சொல்லி நாங்க தமிழக வெற்றி சார்பா நாங்க எல்லாருக்கும் முன்னாடி நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.